நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ WhatsAppல் ஒரு செம்மையான ட்ரிக்ஸ் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒன் டூ அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹாய் ப்ரோ அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ நான் இப்போ ஒரு சில நம்பர்ஸ்லாம் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து எழுத்தாக நம்மளுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட ட்ரிக்ஸு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிக்ஸு ஒர்க்காக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் மூலமாக தான் நம்ம வந்து நம்பர் டைப் பண்ணும்போது எழுத்தாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு தரும். ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே இதனுடைய இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் ரைட் சைடில் கீழே பாருங்கள், ப்ளஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே இதில் இந்த மாதிரி வரும். ஸோ கீவேர்டு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பதினொன்று டைப் பண்ணிக்கிறேன். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டெஸ்ட்டு வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டெஸ்ட்டு டைப் பண்ணிக்கிறேன். இப்போ டைப் பண்ணிட்ட பிறகு மேலே ரைட் சைடில் பாருங்கள், டிக் ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த டிக் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் வந்து நம்ம எனபிள் பண்ணணும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த பொம்மை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் வரும். இதில் டைப்பிங் ஹீரோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே ஸோ இது பர்மிஷன் பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணணும். உங்களுக்கு டிசேபிள் இருக்கும், நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. எனபிள் பண்ண உடனே ஓகே கேட்கும். ஸோ ஓகே கொடுத்துட்டு எனபிள் பண்ணிவிட்டு பேக் வந்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் பதினொன்று டைப் பண்ணேன்னா ஹாய் ப்ரோன்னு வரும். ஸோ அதே மாதிரி ரைட் சைடில் பாருங்கள், ப்ளஸ் ஐக்கன் இருக்க கீழே. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நம்பர் டைப் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ டிக் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம WhatsApp உள்ளே வரலாம். ஸோ இப்போ WhatsAppல் வந்தாச்சு. இப்போ நான் பார்த்துங்க பதினொன்று டைப் பண்ணேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஹாய் ப்ரோன்னு வந்துச்சு. நான் அதில் செலக்ட் பண்ணியிருக்கிற எழுத்துக்கள்லாம் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் இந்த ட்ரிக்ஸ். இந்த ட்ரிக்ஸு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நான் முப்பத்தி மூணு டைப் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல கொடு கொடுத்துருக்கிற டெஸ்ட்டில் வந்து இங்கே வந்துடும். ஸோ நீங்கள் எந்த டெஸ்ட் வேணாலும் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன் அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இங்கே அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்து நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்பர் அழுத்தும் போது ஈஸியாக எவ்வளோ பெரிய டெஸ்ட் இருந்தாலும் ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு தடவை நம்ம டைப் பண்ணுறதை விட அந்த அப்ளிகேஷனில் டைப் பண்ணிவிட்டு நம்பர் மட்டும் ஞாபகம் வச்சுருந்தால் போதும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அப்ளிகேஷன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் போடும்போது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.